அதே போலதான் 1/4/2000க்கு பிறகு உள்ளவர்களுடைய ஓய்வூதியம் ஏற்கனவே இவர்களே அபிடவுட் போட்டுட்டாங்க. இந்த ஓய்வூதியம் என்பது பங்களிப்பு ஓய்வூதியம், இது பிஎஃப்க்கு பதிலாக வந்த ஓய்வூதியம் என்று. இப்போ இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் 1/4/2003க்கு பிறகு உள்ளவர்களுக்கு என்று நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு நடைபெறுகின்றது. அநேகமாக மார்ச் மாதம் 1/4/2003க்கு பிறகு உள்ளவர்களுடைய நீதிமன்ற வழக்கு முடிவடைந்து விடும். அந்த நீதிமன்ற வழக்கில் நாம் பல ஆவணங்களை போட்டிருக்கிறோம். இறுதியாக போட்ட ஆவணம் என்ன தெரியுமா? இறுதியாக போட்ட ஆவணம் டிஏ வழக்கில் இவர்கள் போட்ட பிரமாண பத்திரத்தை நம்ம கொண்டு போய் போட்டிருக்கோம். டிஏ வழக்கில் அரசாங்கம் போட்ட அபிடவுட் தான். அரசாங்கம் என்ன சொல்லுது? இந்த ஓய்வூதிய திட்டம் வேற, அரசு ஓய்வூதிய திட்டம் வேற என்று இங்கே வந்து அபிடவுட் போட்டிருக்கிறார்கள். நாம் இந்த ஓய்வூதிய திட்டத்திற்கும் அரசு ஊழியர் ஓய்வூதிய திட்டத்திற்கும் சம்பந்தமில்லை என்று சொல்லிவிட்டு இப்பொழுது எங்களுக்கு 1/4/2003க்கு பிறகு உள்ளவர்களுக்கு ஓய்வூதியம் இல்லை என்று அரசாங்கம் அரசாணை வெளியிட்டதற்கு எந்த அதிகாரமும் இல்லை என்பதுதான் நம்முடைய வழக்கு. நம்முடைய வழக்கு நமக்கு ஒப்பந்தம் இருக்கிறது. ஒப்பந்தம் இருக்கும் பொழுது அரசாணைகளின் மூலமாக நீங்க ஓய்வு பெற்றோர் டிஏ வழக்கிலும் என்ன வாதம்? ஓய்வு பெற்றோர் டிஏ வழக்கிலும் அதுதான். ஒப்பந்தம் இருக்கும் பொழுது ஜீவோ போட்டு அரசாங்கம் நிறுத்த முடியாது. ஜீவோ போட்டு அரசாங்கம் நிறுத்த முடியாது. எனவே 1/4/2003க்கு பிறகு உள்ளவர்களுடைய ஓய்வூதிய திட்டம் என்பது ஜீவோ போட்டு அரசாங்கம் நிறுத்த முடியாது என்று நாம் இவர்கள் போட்ட அபிடவுட்டையே நீதிமன்றத்திலே போட போகின்றோம். எனவே நிச்சயமாக ஒரு பக்கம் பேச்சுவார்த்தைகளை பேசினாலும் கூட இந்த மாதமோ அடுத்த மாதமோ 1/4/2003க்கு பிறகு உள்ளவர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டம் என்ற தீர்ப்பை நாம் பெறப்போகின்றோம். கழக பென்ஷன் திட்டம் தான் நமக்கு வரும். அதிலே உறுதியாக நாம் வெற்றி பெறுவோம். நமக்கு நீதிமன்றத்தின் மீது நம்பிக்கை இருந்தாலும் கூட வெறும் நீதிமன்ற வழக்குகளை மட்டும் நம்பி நாம் இயக்கத்தை நடத்த முடியாது. இப்ப ஜாக்டோஜியை எதற்காக போராடினார்கள்? நம்மளும் கூட வந்து பல போராட்டங்களை நடத்துகின்றோம். ஜாக்டோஜியோ போராட்டம் நடைபெற்றது. கிட்டத்தட்ட அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் எல்லோரும் பணியை புறக்கணித்து விட்டு வெளியே வந்தார்கள். நம்மிடம் கூட கேட்டார்கள், போக்குவரத்து கூட்டமைப்பு நீங்களும் ஜாக்டோஜியோடு இணைந்து விடுங்கள் என்று. நாம் பேச்சுவார்த்தையை பார்ப்போம். பேச்சுவார்த்தையிலே நமக்கு நல்ல முடிவு ஏற்படாவிட்டால் நாமும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களோடு இணைந்து இந்த அரசை எதிர்த்து போராடுவோம்.